குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
ஆக்ட்ரஸ் ரச்சிதா இப்போ ரீசெண்டாக டாக்டர் chandraprabha கிட்ட பேசி அவங்கள மீட் பண்ணி அவங்க கூட காஃபி குடிச்சு டைம் ஸ்பெண்ட் பண்ண வீடியோ தான் இப்போ பயங்கர வைரலாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் யார் இவங்க டாக்டர் chandraprabha அப்படின்னு சொல்றாங்களே, என்னதான் இவங்களுக்கு ரச்சிதாக்கு வேணும் அப்படின்னு கேள்வியா எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா பார்த்தவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் யார் இவங்க அப்படின்னு. ரீசெண்டா neeya naana ஷோல டிவோர்ஸ் பத்தின டாபிக் பேசும்போது டாக்டர் chandraprabha நிறைய பாயிண்ட்ஸ், வேலிடான பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. இதன் மூலியமா நிறைய மக்களோட மனசுலயுமே இடம் பிடிச்சிருக்காங்க. எப்படி அவங்க ஒவ்வொரு விஷயங்களுமே இவ்வளோ கிளாரிட்டியா எக்ஸ்பிளைன் பண்றாங்க, எங்க மனசுல இருக்கிற அத்தனை வலிகளுமே டாக்டர் chandraprabha இவ்வளோ போல்டா ஃபேஸ் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்ற போது நாங்க மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற ஒவ்வொரு டிவோர்ஸி பெண்களுமே இந்த மாதிரி ஒரு வலியை தான் கேரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு அப்படின்றதையுமே கன்வே பண்ணிருந்தாங்க. ஸோ இவங்க பேசின அந்த டாபிக்கா இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு, எனக்கு மன ஆறுதல் கொடுத்திருந்துச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் சந்திரபிரபாவை நேர்ல போய் மீட் பண்ணி ஆக்ட்ரஸ் ரச்சிதா வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி காஃபி குடிச்சு பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க மனசார. அதை பத்தி என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னா, டிவோர்ஸியா இருக்கிற பெண்கள் தனியா இருக்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. தனியா இருக்கும்போது யாராச்சும் ஒருத்தவங்க நான் பேசுறதை கேட்க மாட்டாங்களா அப்படின்ற ஆர்வம்லாம் நிறைய பேருக்குள்ள இருக்கும். ஆனா நான் ஷேர் பண்ண எல்லா விஷயங்களுமே நீங்க கேட்கறதுக்கு என் கூட இருந்தீங்க. அதை பத்தி நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. உறவுகளை நம்ம எப்பெல்லாம் சந்திக்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. நீங்க எனக்கு அந்த வகையில கிடைச்ச ஒரு புது உறவா இருந்தாலுமே நிரந்தரமா இருக்கணும். உங்களை நினைக்கும் போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காவும் அதே சமயத்துல மன ஆறுதல் கிடைக்குதா அப்படின்றத பத்தியுமே ஷேர் பண்ணிருக்காங்க ஆக்ட்ரஸ் ரச்சிதா. தினேஷ் என்னதான் அவரோட சைட்ல இருந்து ரச்சிதா கூட எப்பவுமே நான் வந்து பேட்சப் ஆயிடுவேன் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாலும் ரச்சிதாவோட தரப்புல இருந்து ரொம்பவே கிளாரிட்டியா இதுக்கப்புறம் செய்யறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. நான் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த முடிவெடுத்துட்டேன் அப்படின்னா அது வேண்டாம் தான். ஏன்னா நான் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கேன். இந்த உலகத்துல எல்லாருமே டிவோர்ஸி பெண்ணை வந்து தப்பா தான் பார்ப்பாங்க. இவ ரொம்ப அரகன் போல, இவ ரொம்ப தொல்லை கொடுப்பா போல அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. ஜட்ஜ் பண்ற யாருமே இங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணல இல்லையா? அவங்க யாரும் என்ன ஜட்ஜ் பண்றதுக்கு? எனக்கு என்னை பத்தி தெரியும், எனக்கு என்ன வேணும் அப்படின்றத பத்தியுமே தெரியும். எனக்கு நடந்த ட்ராமாஸ் சோஷியல் மீடியால எப்பவுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எனக்கு என்ன நடந்தது அப்படின்னு என்னை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலே அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் ரச்சிதாவோட தரப்புல இருந்துமே சொல்லியிருந்தாங்க. அதுல ரொம்ப கிளாரிட்டியாவே தெரியுது, அவங்க இதுக்கப்புறமா தினேஷ் அப்படின்ற ஒருத்தரை தன்னோட லைஃப் பார்ட்னரா இல்ல தன்னோட லைஃப்ல கண்டிப்பா வருவாரு அப்படின்ற ஒரு சான்ஸ் கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கிளாரிட்டி தெரியுது. neeya naana ஷோல கூட ரீசெண்டா டாக்டர் chandraprabha நிறைய கேள்விகள் கேட்கிற மாதிரி இருக்கிற கொஸ்டின்ஸை வந்து ரேஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க பேசுற ஒவ்வொரு விஷயங்களுமே அவ்வளோ இன்ஸ்பைரிங்காகவும் இருந்துச்சு, யோசிக்கும் வைக்கும் விதமா இருந்துச்சு. டிவோர்ஸி women அண்ட் சொசைட்டி அப்படின்ற டாபிக்ல தான் அவங்க பேசியிருந்தாங்க. அதை தாண்டி நம்ம இந்தியா கிளிட்ஸ்க்குமே பேட்டியுமே கொடுத்திருந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்றத பத்தி சின்ன வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
டிவோர்ஸ் பண்ணிட்டாலே திமிரு பிடிச்சவா, அவள் ஒரு ஃபெமினிஸ்ட்டுப்பா.
உங்க கண்ணோட்டத்தை நீங்க மாத்துங்க.
மாட்டினாடா மானஸ்த.
எதை வச்சு நீங்க சொல்லுங்க எனக்கு, எதை வச்சு நீங்க ஒரு பெண்ணை திமிரு பிடிச்சவன் சொல்றீங்க?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஏன்னா எங்க வயசுல உள்ள பசங்களே பிரேக்கப் பண்ணிட்டா அந்த பொண்ணை பத்தி பேச மாட்டாங்க. இல்லைன்னா ஒண்ணு அவெல்லாம் மோசம்.
வளர ஆரம்பிச்சுட்டேனே.
எங்க இந்த புரிதல் தப்பாய் போனது? என் மகன் உன்னை விட சம்பாதிக்கிறான், நீ அவன் என்ன சொன்னாலும் கேட்கணும். இங்கிட்டு அப்பா அம்மா, அம்மாடி நீ வந்துட்டேன்னா உன்னை நான் என்னால காப்பாற்ற முடியாது. இது நம்ம ஊர்களில் இருக்கா இல்லையா? ஆண் ஒரு பெண் மேல கை ஓங்குறான் அப்படின்னா அவன் ஆணே இல்லப்பா.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
அடங்குன்ற வார்த்தை, அட்ஜஸ்ட் பண்ணுங்கிற வார்த்தை, அந்த பணத்துக்காக நீ என்னை டிபெண்ட் பண்ணு, நீ டிபெண்ட் பண்ணி தான் ஆகணும். அது பல்வேறு விதங்கள்ல வரும். அவனை கூப்பிட்டு, அந்த குழந்தைய கூப்பிட்டு, என்ன நடந்துச்சு உங்க அப்பா அம்மாக்குள்ள, உங்க அம்மா மேல தப்பா, உங்க அப்பா மேல தப்பா, ஏன் ஒத்து போலியா, இதை கேட்கறவங்க இருக்காங்கப்பா. நான் சொல்றப்ப உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்.
நான் எந்த பெண்ணையும் அப்படி சொன்னது இல்லையே.
Excellent, excellent.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.